Welcome to our channel Yadhum Arivom. இந்த வீடியோவில் நாம் என்ன தெரிஞ்சுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நீல நிற எரிமலைங்க. நார்மலாக எரிமலைனாலே அதோடைய லாவா என்ன கலரில் இருக்கும்? ஆரஞ்சு கலர் இல்லை எல்லோ கலரில் இருக்கும். ஆனால் இந்த எரிமலையுடைய லாவா பார்த்திங்கன்னா ப்ளூ கலரில் இருக்குமாங்க. அது ஏன், எதனால் இந்த மாற்றங்கள் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஆக்சுவலி இந்த நீல நிற எரிமலை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியாவில் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்தோனேஷியாவில் எந்த இடத்துல இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
இந்த நீல நிற எரிமலையுடைய பேரு காவா ஈஜன் எரிமலை. இது இந்தோனேஷியால இருக்குங்க. இது வழக்கமா எரிமலைகளை போல சிவப்பு நிற எரிமலைகள் அல்ல, அதுக்கு மாறாக பிரகாசமான நீல நிற எரிமலை குழம்பை வெளிப்படுத்துகிறது. அதிசயிக்க வைக்கும் இந்த நீல நிற எரிமலைக்கு காரணம் என்னன்னா, இது கந்தக வாயுவால நிரம்பிய எரிமலை குழம்பை வெளியிடுதுங்க, which means sulphur enriched lava. இது எரிந்து விழும்போது பிரகாசமான நீல நிறத்துல ஒளிருது. அது மட்டும் இல்லாம வேற என்ன சிறப்பம்சங்கள் இருக்குன்னு பார்த்தோம்னா, உலகின் மிகப்பெரிய அமில ஏரியை கொண்டுள்ளது, which mean acid lakh. இது பகல் நேரத்துல வெவ்வேறு நிறங்கள்ல மாறும். இந்த ஏரியில அதிகப்படியான திரவ சல்ஃபர் ஆக்சிஜனுடன் வினைபுரிந்து தொடர்ந்து எரிந்து மேலிருந்து கீழ் நோக்கி பாறை சரிவுகள்ல பாயும்போது பார்க்கறதுக்கு நீல நிறத்துல கண்கொள்ளா காட்சியாக அமையுதுங்க. இந்த நீல நிற லாவா பாயும்போது பகலை விட இரவு நேரங்கள்ல தெளிவாக தெரியும். இப்படி இந்த சல்ஃபரானது லாவாவோட இணைஞ்சி குழம்பாக ஓடி வரும்போது அது குளிர்ந்து சல்ஃபியூரிக் பாறையாக படிஞ்சிடுது. ஆனா இந்த சல்ஃபர் குறைந்து உருகும் வெப்பநிலை கொண்டதுங்க. அதாவது இருநூத்தி முப்பத்தொம்போது டிகிரி ஃபெர்னட் நூற்றி இருபது டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில இருக்கக்கூடியது. ஆனா இந்த வெப்பநிலையை விட எரிமலையின் உச்சியில் வெப்பம் அதிகமாக தான் இருக்கும். இந்த அமில ஏரியுடைய தண்ணி பச்சை நிறத்துல இருக்குங்க. இதோடைய அமிலத்தன்மை, அதாவது இதோடைய பிஹெச் லெவல் ஜீரோ பாயிண்ட் ஃபைவை விட குறைவா இருக்குங்க. மேலும் எரிமலை வெளியேற்றிய ஹைட்ரஜன் குளோரோஃபைடு வாயு தண்ணீரோட வினைபுரிந்து அதிக அளவில் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை உருவாக்கும். இதனால தான் இந்த தண்ணீரானது பச்சை நிறத்துல காட்சியளிக்குதுன்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. இந்த அடர்த்தியான வாயுகள் வெளிவரும்போது நம்முடைய கண்களுக்கு எதுவும் தெரியாது. இது நீரில் கரைவதில்லை என்றாலும் கார்பன் டைசல்ஃபைட்ல கரையுது. இது சூடுபடுத்தினா தங்கம், பிளாட்டினம் மற்றும் இரிடியம் தவிர பிற உலோகங்களுடன் இணைகிறது. இதனுடைய பயன் அதிகமாக இருக்கிறதுனால அங்க வசிக்கிற மக்கள் இந்த சல்ஃபியூரிக் பாறையை வெட்டி எடுத்து விற்பனை செய்கிறாங்க.
எப்படி இருந்தாலும் இந்த பூமியில அதிசயம் இருக்க தான் செய்யுது. இறைவனின் படைப்பல்லவா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் and subscribe the channel. Thank you so much.